வணக்கம். இன்னைக்கு மாளவ ராஜயோகம் வந்து பார்த்தோன்னா உருவாகுது. ஒரு 5 ராசிக்காரங்களுக்கு வந்து நல்லாயிருக்கு. அதாவது நாளையிலேருந்து பிப்ரவரி 10 முதல் வந்து பார்த்தீங்கன்னா மாளவ ராஜயோகம் வந்து வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் வந்து இந்த மாளவ ராஜயோகம் வந்து உருவாகுது. தற்போது மீன ராசியில் சுக்கிரன் வந்து இருக்கிறாரு. அந்த சுக்கிரன் இந்த ராசியில் மிக வலிமையான நிலையில் வந்து இருக்கிறாரு. இந்த சுக்கிரனோட இந்த நிலையே மாளவ ராஜயோகத்தை வந்து உருவாக்குது. அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாளவ ராஜயோகம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ராசிகளுக்கு ஜாக்பாட்டு. அதாவது 5 ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பணவரவு வந்து அதிகமாக இருக்கும். அதாவது இந்த ராஜயோகம் எப்போ தொடங்குது அப்படின்னா பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து தொடங்குது. இந்த நேரத்தில் சில ராசிக்காரங்க வந்து அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. ஜோதிடத்தின்படி இந்த நேரத்தில் பலரோட அதிர்ஷ்டம் வந்து திறக்கும். பிப்ரவரி 10, 2025 திங்கட்கிழமை வந்து தொடங்குது. வாரத்தில் மீன ராசியில் தொடங்கும். இந்த வாரத்தில் மீன ராசியில் வந்து மாளவ ராஜயோகம் வந்து உருவாகுது. இதன் விளைவாக நேரம் வந்து நன்றாக இருக்கும் அப்படின்னு வந்து ஜோதிட வந்து சொல்லுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மிகவும் வந்து சுபமான யோகத்தில் செல்வாக்கின் காரணமாக இந்த 5 ராசிக்காரர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். அந்த பட்டியலை வந்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களுக்கான மாளவ ராஜயோக பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்கள் நீண்ட காலமாக வெற்றி பெற முயற்சித்து செய்து கொண்டிருந்தீர்கள். வெற்றி பெற வந்து ரொம்ப முயற்சி பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த மாளவ ராஜயோகத்தின் செல்வாக்கின் காரணமாக அடுத்த வாரம் அதை எளிதாக வந்து பெறலாம். இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்களோட திருமண வாழ்க்கையும் மிகவும் அழகாக இருக்கும். அடுத்து பணியிட சூழ்நிலை சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகளை வந்து பெறுவீங்க. உங்கள் எல்லா வேலைகளையும் மிக அழகாகவும் ஒழுங்கமைத்தும் முடிக்க முடியும். வருமானத்திற்கான புதிய வழிகள் திறக்கப்படுவதால் இந்த நேரத்தில் உங்கள் மனதில் வந்து மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். அடுத்து மேச ராசிக்காரர்களுக்கான மாளவ ராஜயோகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிப்ரவரி மாதத்தோட 2வது வாரம் மேசராசிக்காரர்களோட வாழ்க்கையின் சிறப்பு வெற்றி தரும். வாரத்தின் தொடக்கத்தில் இந்த ராசிக்காரங்கள் பணியிடத்தில் பெரிய மரியாதையை வந்து பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் செய்த வேலையை வந்து பாராட்டி அனைவரும் வந்து பாராட்டுவாங்க. அடுத்து மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள் வந்து பாராட்டுகளை வந்து பெறலாம். அடுத்த வாரம் வந்து இந்த ராசிக்காரங்க எதிர்பாராத விதமாக பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கான மாளவ ராஜயோக பலன் பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் திங்கட்கிழமை முதல் நல்ல நேரம் வருகிறது. அடுத்த ஒரு வாரத்தில் உங்கள் கடின உழைப்பின் முழு பலனையும் நீங்கள் வந்து பெறலாம். பணியிடத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். நிதி நிலைமை மிகவும் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலவும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் எடுத்த ஒரு பெரிய முடிவில் குடும்பத்தினர் அனைவரும் ஆதரவையும் பெறுவதால் மன உறுதி வந்து அதிகரிக்கும். அடுத்து ரிஷப ராசிக்கான மாளவ ராஜயோக பலன். மாளவ ராஜயோகத்தின் செல்வாக்கின் காரணமாக அடுத்த வாரம் ரிஷப ராசிக்காரர்கள் வந்து மகிழ்ச்சியும் செழிப்பையும் வந்து பெறுவாங்க. இந்த நேரத்தில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களோட ஆதரவும் ஆசீர்வாதத்தையும் வந்து பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து நிலவும். ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் பிப்ரவரி 10 முதல் 17 வரை தங்கள் துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பை வந்து பெறுவாங்க. கடந்த கால முதலீடுகளிலிருந்து லாபமும் பெறலாம். அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கான மாளவ ராஜயோக பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மிதுன ராசிக்காரர்கள் பிப்ரவரி 2வது வாரத்தை மிகுந்த மகிழ்ச்சியுடன் கழிப்பார்கள். இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய ஒன்றை அடைய முடியும். அதான் 10ஆம் தேதியிலேருந்து தாங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு அன்பான நபர் வந்து வருவார்.